திருச்சி மாவட்டத்தில் மேற்கு, கிழக்கு, திருவெறும்பூர், ஸ்ரீரங்கம், துறையூர் மற்றும் மணப்பாறை ஆகிய ஆறு வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள் உள்ளன. மேற்கு, மணப்பாறை மற்றும் துறையூர் வட்டார போக்குவரத்து அலுவலகங்களில் R T O பதவியிடம் பல மாதங்களாக காலியாக உள்ளது. இதனால் கூடுதல் பொறுப்பாக மற்ற ஆர்டிஓக்களுக்கு மேற்கு, மணப்பாறை மற்றும் துறையூர் அலுவலக பணிகள் ஒதுக்கப்படுகிறது. தினமும் பல ஆயிரம் பேர் குவியும் R T O அலுவலகங்களில் ஆர்டிஓக்கள் பதவியிடம் காலியாக இருப்பதால் பணிகள் ஸ்தம்பித்து வருகிறது. இதனால் ஓட்டுநர் உரிமம், எல் எல் ஆர், புதிய வாகன பதிவு, எஃப் சி தரச்சான்று போன்றவைகள் பெற முடியாமல் தினமும் காத்திருந்து விட்டு செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது.
நாங்கள் டிரைவிங் ஸ்கூல் அசோசியேஷனுங்க. திருச்சி மேற்கு வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் எங்களுக்கு மோட்டார் வாகனம் இல்லாததால் டெஸ்ட்டு, எல்எல்ஆர் இதெல்லாம் நின்று போச்சு. எல்லாம் இன்றைக்கி அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு வந்தவங்க எல்லாம் லீவ் போட்டு, ஆஃபீஸ் போகிறவங்க எல்லாம் லீவ் போட்டு இங்கே வந்திருக்காங்க. இப்போ அவங்களெல்லாம் திருப்பி போக சொன்னோம்னா இந்த அப்பாயின்மெண்ட் ஸ்லாட் வந்து இன்னும் ஒரு வாரம் கழித்து தாங்க கிடைக்கும். திரும்பி அவங்க ஊருக்கு இருக்கு போகிறவங்கனாக்கா வரமாட்டாங்க. எங்கள் பணத்தை எங்கள் ஏங்க இப்படி அலைய விட்றீங்க அப்படின்னு கோவப்படுவாங்க. இப்போ அவங்களுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல.
ரெண்டு நாளாக பொதுமக்கள் திரும்பி போயாச்சு.
நாங்கள் ரெண்டு நாளாக பொதுமக்கள் திரும்பி நேற்று இன்றைக்கும் திரும்பி போயிட்டே இருக்காங்க. புதன்கிழமை திங்கக்கிழமை வரைக்கும் இருந்த இன்ஸ்பெக்டர் டிரான்ஸ்ஃபரில் வேறு ஊருக்கு போயிட்டார்.
அதனால் அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் இல்லை.
அதுக்கு பதில் வேறு இன்ஸ்பெக்டர் இன்னும் பணிக்கு போடவே இல்லைங்க. போட்டதாக ஒரு இன்ஸ்பெக்டர் சொன்னாங்க, அவர் வரவே இல்லை. இது வரைக்கும் எல்லாருமே வெயிட்டிங்கில் இருக்கோம்.
ஒன் ஒன்றரை மாதத்துக்கு
எல்லா வேலையும் கெட்டு போகுதுங்க.
உடனடியாக நிரந்தர R T O அலுவலரை நியமிக்க வலியுறுத்தி டிரைவிங் ஸ்கூல் உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மேற்கு வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டம் நடத்தினர்.
ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி இன்ஸ்பெக்டர் இங்கே இருந்தவர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாருங்க. இப்போ அதுக்கப்புறம் ஆளே போடலை, இன்சார்ஜ் தான் போட்டாங்க. அவரும் இப்போ ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டார். இப்போ வேறு யாரும் வர்றாங்க வர்றாங்க நேற்று நைட்டு வரைக்கும் எந்த தகவலும் கிடையாது. திருச்சியில் மொத்தம் எட்டு ஆர்டிஓ ஆஃபீஸ் இருக்குது, யூனிட் ஆஃபீஸோட சேர்த்து. இதில் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு யூனிட் ஆஃபீஸ், மூணு ஆர்டிஓ ஆஃபீஸ் இருக்குதுங்க. இதில் மூணு ஆஃபீஸுக்கு இன்ஸ்பெக்டரே கிடையாது. இப்போ மற்ற ஆஃபீஸில் உள்ளவங்க தான் வர்றாங்க வர்றாங்கன்றாங்க, யாருமே வர மாட்டாங்க. எங்களுக்கு நேற்று நைட்டு வரைக்கும் எந்த தகவலும் இல்லை. நாங்கள் ரொட்டீனாக இங்கே ஸ்லாட் புக் பண்ணி பப்ளிக்கை கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஆனால் யாருமே இங்கே வந்து பார்த்தா இன்ஸ்பெக்டர் இல்லைன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி வர மாட்டார், நாளைக்கு வருவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் இது வந்து எங்களுக்கு நிரந்தர இன்ஸ்பெக்டர் வேணும். பப்ளிக்கு பாதிக்காத அளவு எங்களுக்கு பண்ணி கொடுக்கணும். அதுதான் முக்கியமான.
ஆர்டிஓ
மேலும் தங்களை அதிகாரிகள் வந்து சந்தித்து தொடர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடுவோம் என எச்சரிக்கை விடுத்தனர். இந்நிலையில் துறையூர் R T O அலுவலகம் முன்பும் இன்று காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. திருச்சியில் உள்ள மூன்று R T O அலுவலகத்திலும் ஆர்டிஓக்களை விரைவில் நியமிக்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். தாமதிக்கும் பட்சத்தில் பலகட்ட போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்தனர்.
அதான் அவங்க சொன்னது தான், அதே தான். ரெண்டு மாதம் ஒரு மாதமாக பிரச்சனையாக இருக்குது, நிரந்தர இன்ஸ்பெக்டர் இல்லாத காரணத்தினால. இன்று நேற்றும் பப்ளிக் முதல் பொதுமக்கள் வந்துட்டு திரும்பி போகிறாங்க. ஸ்லாட்டு போட்டதெல்லாம் ரிட்டர்ன் ஆகுது. பொதுமக்கள் எங்கள்கிட்ட வம்பு இழுக்கிறாங்க. ஆர்டிஓட்ட கேட்டாலும் டிடிசி ஆஃபீஸில் கேட்டாலும் யாரும் சரியான பதில் சொல்கிறதில்ல. இரவு பன்னெண்டு மணிக்கு அப்புறம் இன்ஸ்பெக்டர் இன்றைக்கி வரமாட்டான்னு சொன்னால் பப்ளிக் சொல்ல முடியல. இதனால் எங்களுக்கு நிரந்தர இன்ஸ்பெக்டர் வேணும். எஃப்சி ரிஜிஸ்ட்ரேஷனு எஃப்சி எது எந்த வேலையும் நடக்கிறதில்ல.
டிரைவிங் ஸ்கூல் வேலைகள் ஃபுல்லாக வரல.
ரெண்டு நாளாக எந்த பிரச்சனை இருக்குது. பொதுமக்கள் வந்து வண்டியெல்லாம் கொண்டு திருப்பி திருப்பி போக வேண்டியது இருக்குது. எஃப்சிக்கு வர வண்டியெல்லாம் பார்க்குறது யாரும் இல்லாத காரணத்தால் திருப்பி போயிட்டுருக்காங்க.